வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
பேரம்பாக்கம் கன்னியம்மன் கோவிலில் முப்பத்தெட்டாம் ஆண்டு தீமிதி திருவிழா. நூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் காப்பு கட்டிக்கொண்டு தீ மிதித்து அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினார்கள். திருவள்ளூர் மாவட்டம் பேரம்பாக்கத்தில் உள்ள கன்னியம்மன் கோவிலில் முப்பத்தெட்டாம் ஆண்டு தீமிதி திருவிழா கடந்த பதினேழாம் தேதி அன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. தொடர்ந்து பத்து நாட்கள் நடைபெறும் இந்த விழாவில் காலை மாலை இருவேளையும் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் செய்யப்பட்டு மாலையில் அம்மன் கரகம் திருவீதி உலா நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான நேற்று வெள்ளிக்கிழமை மாலை தீமிதி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. அப்போது நூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் காப்பு கட்டிக்கொண்டு அம்மனுக்கு பயபக்தியுடன் தீ மிதித்து தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினார்கள். இதனை பேரம்பாக்கம் மற்றும் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து திரளான பொதுமக்கள் கண்டுகளித்தனர். தீமிதி திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் விழா குழுவினர் மற்றும் பேரம்பாக்கம் கிராம பொதுமக்கள் செய்து வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் சுகுமார்.